தான் குழம்பு வாரம் ஒரு முறை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு வலியே கண்டிப்பாக இருக்காது. உங்கள் அன்போடு வரைக்கும் பாரம்பரியமான முடக்கத்தான் கீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா ஒரு மூணு நாள் வரைக்கும் வெளியில் வச்சிங்கனாவே நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் முடக்கத்தான் கீரையை நல்லா வந்து ஆஞ்சிட்டு நல்லா உங்களுக்கு தண்ணி வடிகட்டி வச்சுக்கோங்க, சுத்தமாக அலம்பி வச்சுக்கோங்க. அப்புறம் அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மிளகு ஒரு மூணு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, வெந்தயம் ஒரு ஸ்பூன். இந்த பக்கம் வதக்கிறதுக்கு பூண்டு, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் பொழந்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயை வந்து காய வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே ஒரு மண்சட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். லைட்டாக சூடு ஏறினா போதும், வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லேசாக வதங்கினா போதும். சூடு ஏறினா போதும். இப்போது வதக்கியாச்சு. நம்ம எடுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். நல்லா எல்லாம் பிஞ்சு கத்திரிக்காய் தான் எடுத்துக்கோங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கத்திரிக்காய் வதங்கியாச்சு. இப்போ கத்திரிக்காய்க்கெல்லாம் எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதே இதில் கடுகு, கொஞ்சம் சீரகம், கடுகு வெடிச்சோன்னா வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம், கருவேப்பிலை. இப்போது பூண்டு, பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினோன்னே நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது அரைக்க வேண்டியதெல்லாம் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போது தக்காளியும் சேர்த்துருங்க. ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு மிச்ச பாதி தக்காளியை வந்து அரைக்கிறதுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி முடக்க உடம்பு வலி அப்படின்னு ஐடியில் வேலை பார்க்குறாங்க, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த முதுகு வலி பிரச்சனை, கை கால் வலி பிரச்சனை இருக்கும்போது வாரத்தில் இந்த மாதிரி ஒரு குழம்பு பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையை அப்படியே மிக்சியில் சேர்த்து ஒரு அந்த மிளகு சீரகம் அரைச்சோம் இல்லைங்களா, இல்லை டைரெக்டாக அப்படியே வதக்கியும் போடலாம். இதில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மூட்டு வலி பிரச்சனையே இருக்காதுங்க. இதோடு சேர்ந்து இந்த கீரை நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு இல்லைங்களா. இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி கொடுக்கலாம்.
தொக்கு மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போது இது நல்லா வதங்கி வரட்டும். நம்ம புளி தண்ணியும் குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்று அரைக்கும் வ வதக்கும் போது மிளகா சேர்த்து அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தனியாக குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச விழுது எண்ணெய் பிரிஞ்சு வர வதங்கிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இப்போது புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, நான் மிக்சி அளவுன தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, எல்லாம் டேஸ்ட்டு காரம் எல்லாம் பார்த்துட்டு கொதிக்க விட்டுருங்க. ஏற்றி விட்டு கொதிக்க விடலாம். லைட்டாக கொதி வரும்போது நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காய்களை சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஏற்றி விட்டு கொதிக்க விடுங்க. லைட்டாக கொதி வரும்ல, ஒன்று உறக்க வரும் வரும்போது கத்திரிக்காய்களை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு கொதித்து வரும்போது நம்ம இப்போது எடுத்து வச்ச கத்திரிக்காய்களை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான். சூப்பராக குழம்பு மிளகு வாசனையோட கசப்பே இல்லாமல் சூப்பரான முடக்கத்தான் கீரை குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான முடக்கத்தான் குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.